ஓசூர் அருகே அண்டை மாநிலத்தின் மருத்துவ கழிவுகளை கொட்டி எரிப்பதால் கிராம மக்கள் கடும் பாதிப்பு. தடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க அரசுக்கு கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே அரசுக்கு சொந்தமான திறந்தவெளி நிலத்தில் அண்டை மாநிலத்தில் இருந்து கொண்டு வந்து கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளை எரித்து வருவதால் அதனை சுற்றியுள்ள 5 கிராம மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ஆளூர் ஊராட்சிக்குட்பட்ட திப்பேப்பள்ளியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் கர்நாடக மாநிலத்தில் பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பயன்படுத்தும் மருத்துவ கழிவுகள் மற்றும் தொழிற்சாலைகளின் பிளாஸ்டிக் கழிவுகளை கொண்டு வந்து கொட்டிச் செல்கின்றனர். அவ்வாறு சரக்கு வாகனங்களில் கொண்டு வரப்படும் இந்த கழிவுகளை இரவு நேரங்களில் யாருக்கும் தெரியாமல் தீ வைத்து எரிப்பதால் அப்பகுதி முழுவதும் நச்சு புகை பரவுகிறது. இதன் காரணமாக அதனை சுற்றியுள்ள திப்பேப்பள்ளி, தாசனபுரம், கல்லுக்குறிக்கி, தோரிப்பள்ளி உள்ளிட்ட 5 கிராமங்களில் கடுமையான காற்று மாசு ஏற்படுவதுடன் இதனை சுவாசிக்கும் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு வாந்தி, மயக்கம், தலைச்சுற்று உள்ளிட்ட உடல் உபாதைகளுக்கு ஆளாகி வருகின்றனர். இங்கு பெரும்பாலும் விவசாயிகளே அதிக அளவில் குடியிருக்கும் இந்த நிலையில் கடுமையான துர்நாற்றம் வீசுவதால் அந்த பகுதியில் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாவதுடன் விவசாய பணிகளும் கடுமையாக பாதிக்கும் அபாயம் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இதனை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக அந்த பகுதியை சேர்ந்த விவசாயி தெரிவிக்கையில், தாங்கள் கிராமத்தில் சுற்றிலும் சுமார் 200 ஏக்கர் விளைநிலங்கள் அருகே பல்வேறு இடங்களில் அரசு புறம்போக்கு நிலங்கள் காலியாக உள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியில் அண்டை மாநிலமான பெங்களூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பயன்படுத்தும் கையுறை, ரத்தம் படிந்த மஞ்சள், நாப்கின், சிரிஞ்சி உள்ளிட்ட மருத்துவ கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை மர்ம நபர்கள் கொண்டு வந்து குவியல் குவியலாக கொட்டிச் செல்கின்றனர். அதில் தரம் பிரித்து தேவையில்லாத கழிவுகளை அப்பகுதியில் உள்ள ஓடும் நீரோடை மற்றும் காலி இடங்களில் தீ வைத்து எரித்து விடுவதால் ஏற்படும் துர்நாற்றத்துடன் கரும்புகை ஆற்றில் மாசு ஏற்படுவதால் இதனை சுவாசிக்கும் போது குமட்டல், வாந்தி, மயக்கம் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. மேலும் இந்த மருத்துவ கழிவுகளின் காரணமாக வேதியியல் மாற்றம் ஏற்பட்டு நிரந்தரமும் கடுமையாக பாதிக்கப்பட்டு விவசாய பணிகள் மேற்கொள்ள இயலாத சூழ்நிலையில் நிலவுகிறது. குறிப்பாக மழை காலங்களில் இந்த மருத்துவ கழிவுகளால் மழைநீருடன் கலந்து அருகிலுள்ள ஏரியில் கலந்து விடுகிறது. இதனால் 5 கிராம மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் இது தொடர்பாக புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாது இல்லை. எனவே இதுபோன்ற அண்டை மாநில மருத்துவ கழிவுகளை இங்கே வந்து கொட்டுவதை தடுக்க அரசு உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.